வணக்கம், karavala meenavan மக்களை. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் ஹார்பர்லாம் இருக்கோம். ஹார்பரில் வந்து அண்ணன் வந்து பக்கத்து ஊர்லேருந்து அண்ணன் வந்து தூண்டி போட வந்திருக்காங்க. அண்ணன் வந்து கிளிமீனுக்கு தூண்டி போட வந்தாங்க. ஆனால் அண்ணனுக்கு வந்து கிளிமீன் என்ன எங்கேயுமே த- அண்ணனுக்கு தட்டுப்படல. அதனால் வந்து அண்ணன் வந்து ஒரு இடத்துல உட்காந்து அண்ணன் ஒரு மீன் கூட்டத்தை பார்த்துட்டாங்க. அந்த இடத்துல வந்து அண்ணன் வெடுக்கு அடிச்சுக்கிருக்காங்க. ஏன்னா வெடுக்கு அடித்தா தான் வந்து அந்த கீழே உள்ள மீன் புள்ள மேல மேலோட்டத்துக்கு வரும். நம்மளுக்கு தூண்டி போடுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அண்ணன் பிச்சு பிச்சு வே- கூனியை வெடுக்கு வீசுறா பத்தியில. இது கூனிக்குது நிறையா மீன் சாப்பிடுங்க. பாறையிலேருந்து கலவாலேருந்து கிளிஞ்சா ஓரா எல்லா மீனுமே சாப்பிடுங்க. பாருங்கள், அண்ணன் வந்து தூண்டியை குத்த போகிறாங்க. அண்ணனுக்கு போட்டோன்னே அண்ணனுக்கு மீன் மாட்டிடுச்சுங்க. பாருங்கள், நீங்கள் அத்தங்க பார்க்குறீங்க என்ன மீன் மா வருது மட்டும் பார்ப்போங்க. அண்ணனுக்கு அண்ணன் குத்திட்டாங்க. இப்போ கத்து குத்தி தண்ணியில் தட்டிட்டாங்க தூண்டியை. பாருங்கள், பார்த்துங்க, அண்ணன் தூக்கி போட்டோன்னு பார்த்தீங்களா அண்ணனுக்கு என்ன மீன் வருது பார்த்தீங்களா? அண்ணனுக்கு ஓரா வந்துருச்சு நண்பர்களே. சரியான ஓரா. இது வலிய ஓரான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஓரா பார்த்தீங்களா? இந்த வீடியோ ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் நான் லிங்க் பண்ணுறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் இந்த இதை பாருங்கள். நம்ம கரவால சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.